விருத்தாச்சலம் மாவட்டத்தில், விருத்தாச்சலம் மாவட்டத்தில் இன்னும் 6 மாதத்தில் நமக்கென்று ஒரு மாவட்டம், நம் மாவட்டம் விருதாச்சலம் மாவட்டம் நம் ஆட்சியிலே வர இருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக இன்று நான் அறிவிக்கின்றேன், இன்னும் 6 மாதத்திலே விருதாச்சலம் மாவட்டம் என்ற ஒரு புதிய மாவட்டம் உதயமாகும். நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கை இது. அப்படிப்பட்ட வர இருக்கின்ற விருதாச்சலம் மாவட்டத்தில் விருதாச்சலம் நகரில் என்னுடைய 100 நாள் நடைபயண நிகழ்ச்சி மிக வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நடைபயணம் தமிழ்நாடு முழுவதும் நான் சென்று மக்களை சந்தித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மிகப்பெரிய புரட்சியை நீங்கள் செய்யுங்கள், உங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க வேண்டும், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இப்படி தமிழ்நாடு அமைதியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே என்னுடைய நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதற்கு முக்கிய காரணம் இந்த கொடுங்கோல் ஆட்சி, திமுக ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, மு க ஸ்டாலின் ஆட்சியை விரட்டிப்போம், அகற்றுவோம், அகற்றுவோம் என்ற ஒரே நோக்கத்திற்காக இந்த நடைபயணம். இந்த நடைபயணம் இங்கே விருதாச்சலம் நகரிலே வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.